ஐந்து கரத்தோனை போற்றி, ஆனை முகத்தானை போற்றி, மூஷிக வாகனனை போற்றி, மூலப்பரம்பொருளை போற்றி, சித்தி புத்தி விநாயக பெருமானை போற்றி. குருவே சரணம். இணையத்தால் இணையங்களுக்கு வணக்கம். இது குரு பெயர்ச்சிக்கான பலன்கள். குரு பெயர்ச்சி வரக்கூடிய ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் புதன்கிழமை மதியம் ஒரு மணிக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி மேசராசிலேருந்து பெயர்ச்சியாகி ரிஷபராசிக்கு வராது. ரிஷபராசிக்கு இந்த குரு வர்றதுனால இந்த பெயர்ச்சி காலம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். தனுசு ராசிக்கு தனுசு ராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி நல்லதை தருமா? இது வரைக்கும் உங்களோட ராசியை பார்வையில் வச்சிருந்த குரு பகவான் பல நன்மைகளை தந்திருந்தார். சமுதாய அந்தஸ்தை தந்தார், உயர்வை தந்தார், பொருளாதாரத்தை தந்தார், திரிகோணத்திலேருந்து பல நன்மைகளை தந்தார். இப்போ ஆறாம் வீட்டுக்கு குரு போகிறார். ஆறாம் வீடு ரணரோகம், சத்திரம், எதிரி இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு இடம். அந்த பாவத்துக்கு குரு போகிறது உங்களோட ராசி நாதனே குரு. அவர் அந்த இடத்துக்கு போகிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பு இல்லை அப்படிங்கிறத நம்ம சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் அதுதான். ஆனால் ஆறாம் இடத்துக்கு குரு போனால் முச்சூதும் கெடுதலே நடக்குமா அப்படின்னா இல்லை. அதுலேயும் ஒரு சில நன்மைகள் உண்டு. எப்படி அப்படின்னா, குரு ஆறுக்கு போனால் இப்போ பொதுவாகவே வந்து பார்த்திங்கனாக்கா ராசிக்கு திரிகோணங்கிறது ஒன்று அஞ்சு ஒம்பது, ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணங்கிறது அந்த மறைவிடம் பூரா வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டாம் இடத்துக்கு திரிகோணமாக வரும். எப்போவுமே பாருங்கள், ஒரு ராசிக்கு ஆறு எட்டு பன்னெண்டில் கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் பொருளாதாரத்துக்கு நல்ல வகையில் சப்போர்ட் பண்ணும். ஏன் அப்படின்னா அது ரெண்டாம் இடத்துக்கு கேந்திர திரிகோணத்தில் இருக்கும். அந்த வகையில் உங்களோட ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு திரிகோணத்தில் இந்த குரு இருக்கார், அதாவது உங்கள் ராசிநாதன் இருக்கார். அப்போ தன குடும்ப வாக்குஸ்தானமான மகர ராசியை நைன்த்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்குறார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு இல்லையா? அப்போ குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும், தனவரவு நல்லாயிருக்கும், பொருளாதாரம் நல்லாயிருக்கும், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட உயர்வு நடக்கும், குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஐந்தாம் பார்வையாக உங்களோட பத்தாம் வீட்டை பார்க்குறார். சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கு தொழிலில் முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த பாவகமும் தனவரவு தரக்கூடிய பாவகம் அப்படிங்கிறதுனால அப்போ தனவரவு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பு. உங்களோட ராசிக்கு பன்னெண்டாம் பாவகத்தை குறிப்பாகிறார். இது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. குரு பார்வைங்கிறது பன்னெண்டாம் வீட்டுக்கு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பல நன்மைகளை தரும், தேவையற்ற விரயங்களை குறைக்கும், செய்யக்கூடிய செலவுகள் வந்து அர்த்தமுள்ளதாக இருக்கும். அப்போ இந்த குரு பார்வை பன்னெண்டாம் வீட்டுக்கு இருக்கும்போது ஆன்மீக தொடர்பான ஈடுபாடு அதிகரிக்கும், ஆன்மீக சம்மந்தப்பட்ட பயணங்கள் அதிகரிக்கும். அப்போ இந்த குரு பார்வை நல்லாயிருக்கும். அப்போ பன்னெண்டாம் வீட்டில், அதாவது இந்த பன்னெண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை இருக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு. ஆறாம் வீட்டுக்கு குரு போகிறது வந்து பார்த்திங்கனாக்கா நல்லா இல்லை அப்படின்னாலும் கூட, இது வரைக்கும் திருகோணத்திலிருந்து பல நன்மைகளை செஞ்ச குரு பகவான் இனிமேல் அதை செய்ய முடியினாலும் கூட, ஆனால் சப்போர்ட்டிவிட்டி வந்து பார்த்திங்கனாக்கா உங்களோட தனவரவுக்கு வருது.
அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். அப்போ பன்னெண்டாம் இடம் நிம்மதியை தரக்கூடிய இடம், மோட்சஸ்தானம்னு சொல்கிறோம். அப்போ அங்கெல்லாம் குரு பார்வை இருக்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு. என்னதான் உங்களோட ராசிநாதன் மறைஞ்சு போயிட்டாரு அப்படின்ற கவலையில் இருந்தாலும் கூட அவரோட பார்வையின் மூலமாக பல நன்மைகளை உங்களுக்கு தந்தே தீருவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. புரட்டாசி மாதம், கார்த்திகை மாதம், தை மாதத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்க அப்படின்னாக்கா தந்தையார் வழியில் நன்மைகள் ஏற்படும், அரசாங்கத்தால் நன்மைகள் ஏற்படும், பொருளாதார சம்பந்தப்பட்ட உயர்வு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத உறுதியாக சொல்லலாம். நாடும் நாட்டு மக்களும் நலமுடன் வாழ நவகிரகங்களை வேண்டி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.